Hi everyone, இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பேக்கிங் கிளாஸ் பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருந்தே நான் வந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும், குழந்தைங்களையும் பார்த்துக்கணும், வீட்டையும் பார்த்துக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே உங்களுக்கு ஆர்டர்ஸ் வர்ற டைமில் மட்டும் நீங்கள் கேக் ஆர்டர்ஸ் எடுத்து பண்ணி கொடுக்கலாம். ஸோ இது ஒரு நல்ல சூப்பரான பிஸ்னஸ். இப்போ இருக்க ட்ரெண்டில் எல்லாம் நிறைய ஹோம் பேக்கர்ஸ் வந்து வந்துட்டுருக்காங்க. ஸோ நீங்களும் உங்களோட டேலண்ட்டை உங்களோட பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணி நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் பண்ணுறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த கிளாஸ் பார்த்திங்கன்னா ஒன் டே த்ரீ ஹவர்ஸ் தான் கிளாஸு. இந்த கிளாஸில் வந்து ஹேண்ட்ஸ் ஆன் செஷன் அப்போ எடுத்த கிளாஸஸ் தான் இது. வீடியோஸ் சம் சம் கிளிப்பிங்ஸ் தான் இதெல்லாமே. இந்த கிளாஸ் பார்த்திங்கன்னா ஒன் டே த்ரீ ஹவர்ஸ் தான் கிளாஸ்லாம். நீங்கள் நினைக்கலாம் த்ரீ ஹவர்ஸில் கிளாஸ் கற்றுக்கலாமான்னு, தாராளமாக கற்றுக்க முடியும். இந்த கிளாஸ் முடித்த ஸ்டூடெண்ட்ஸ் ஏகப்பட்ட பேர் இப்போ ஹோம் பேக்கராக இருந்து சூப்பர் கேக்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்மளோட கிளாஸோட ஸ்பெஷலே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கிளாஸ் முடித்ததுக்கப்புறமும் என்னோட சப்போர்ட் உங்களுக்கு எப்போவுமே இருக்கும். ஸோ உங்களுக்கு கிளாஸ் பண்ணுற டைமிங்கில் டவுட்ஸ் கிளாரிஃபை ஆன மாதிரி இருக்கும். பட் ஆனால் நீங்கள் அதை ஹேண்ட்ஸ் ஆன் செஷனாக பண்ணுறப்ப தான் உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் வரும். நீங்கள் அப்போ தாராளமாக எனக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் பண்ணியோ கேட்குற ஆப்ஷன் வந்து நிறைய இடங்களில் கிடையாது. ஸோ நம்மக்கிட்ட அந்த ஸ்பெஷல் ஆப்ஷன் இருக்குது, ஆஃப்டர் கிளாஸ் சப்போர்ட் இருக்குது. ஸோ அதுதான் ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அது போக ப்ரைஸ் ஃபிக்ஸிங்கு, பேக்கிங் டெக்னிக்கு, எப்படி பிஸ்னஸ் ப்ரமோட் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டெக்னிக்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து கிளாஸில் இன்க்ளூட் பண்ணுவேன். நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் ஒவ்வொரு ஊரில் இருந்தும் ஜாயின் பண்ணி பிஸ்னஸாக பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களோட சம் கிளிப்பிங்ஸ் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவோட எண்டில் வந்து நான் டேக் பண்ணியிருக்கேன். ஸோ நம்மளோட students, old students, online students, அதுவும் பர்டிகுலராக சொல்கிறேன், ஆன்லைன் ஸ்டூடெண்ட்டோட ஒர்க் எல்லாமே நான் இப்போ டேக் பண்ணுறேன், பாருங்கள். நீங்களும் இது மாதிரி சூப்பரான கேக்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுக்குறேன், எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கிளாஸ் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் கனவுகள் நனவாகட்டும். மேலும் பல சுவாரஸ்யமான புதுமையான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.